நின்றுருச்சு, ஊரு திரண்டுருச்சு, ஒத்துமையா நின்றுருச்சு, ஒத்துமையா நின்றுருச்சு, நாடு திரண்டுருச்சு ஆசமச்சானே, நாடு திரண்டுருச்சு ஆசமச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நீ சமச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நீ சமச்சானே.
அர்ரா ம்
போடு. ஆசையா இருக்குதையா மச்சான், ஆசையா இருக்குதையா, அருகில் வர துடிக்குதையா, அருகில் வர துடிக்குதையா, அத்த மக ஒன்ன நீ ஆசமச்சாரு, அத்த மக ஒன்ன நீ ஆசமச்சாரு, அத்தனை இனிக்குதையா நீ சமச்சாரு, அத்தனை இனிக்குதையா நீ சமச்சாரு. போடியா. அடியே
அடியே அடியையா அடேன்னு சொல்லணும். இந்த அடியே கிட்ட கொடுக்குறேன்.
அடியே மானம் கிட்டவளே, அங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க கூட்டத்துல போய்?
மைக்கு அவர்கிட்ட கொடுத்தா நீ என்ன இதுக்கடி ஆடிட்டு கிடக்குற?
அடி போடி, அவன் தாண்டி மைக்க குடு குடுன்னு வாங்கி புடுங்கிக்கிறான். அப்ப நான் என்ன பண்றது?
அவருக்கு மைக்கை கொடுக்க விருப்பமே இல்லையாமா?
எல்லாம் கிளி செத்து போயிருக்கு.
சொல்றே சொல்றே, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அடியே மைக்கு அவர்கிட்ட கொடுத்து நீ ஆடிக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் என்னத்துக்குடி வந்த எடுபட்ட சிரிக்கி?
என்னடி? ஆ அடியே மைக்கு என் கையில கொடுத்தாதானே நான் ஆட முடியாம நிக்க முடியும்.
ஆமாடி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதா?
ஆ எனக்கு ஒண்ணுமே தெரியாதடி.
அப்படியே நடிப்பா
ஆமா, ஒண்ணும் தெரியாதா பாப்பா?
ஆ அப்படியே நடிப்ப.
அப்படி தாண்டி ஒண்ணும் தெரியாதா பாப்பா? ஒரு மணிக்கு போட்டாலும் டாப்பா.
ஆமா ஆமா, சிறங்கு வத்தி சிறங்கு வத்தி கோயிலுக்கு போனாலாம் அங்கே ரெண்டு சிறங்கு வத்தி வரக்கட்டும் வரக்கட்டும்னாலாம்.
ஆமாடி, கோலம்படி சக்கலாத்தி கும்பகோணத்துல இருந்து குடிச்சுக்கிட்டு வந்தாராம்.
ம் அப்படியா? அடி சந்துக்குள்ள போனவளே, அடி பொந்துக்குள்ள போனவளே, அடி ஒத்த ரூபாய்க்கு உருண்டை கட்டி வாங்கி தின்னவளே, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
ஆமா.
மானம் கெட்டு போயிரும் பாத்துக்க.
அடியே தவுளுக்காரன்ட்ட தகையங்கமா போனவனே நாதசுக்கிறான் நம்ம மச்சான் எப்பயா வந்தியே, பார்க்கவே முடியல ஆளுகளை.
என்னடி? ஏ
அப்படி அப்படி இருக்கையில எங்க மச்சான் ஈஸ்வரன்ட்ட போனவரே
பழைய கம்பெனி,
என்னது போனவரே?
போனவளே போனவனே,
பழைய கம்பெனி.
ஆ அடியே தவளுக்காரன் போனவளை ஒத்த ரூபாய்க்காக, அடே தபேலாக்காரனை போனவளை ஒத்த ரூபாய்க்காக நீ உன்னையும் என்னைய பத்தி பேசுறியா நீ?
ஏய்
இந்த பாரு, மானங்கட்டு மகுடி ஊதி போயிரும், ஒழுங்கா இருந்துக்கோ.
உன்னைய தான் சொல்லிட்டேன் முதல்ல, திருப்பி கேட்டேன்னு சொல்றேன். யா ஏய், யாரை பத்து மானகட்டு மகிட்ட கும்பிட்டு சொல்ற? உன் குடும்ப லட்சணத்தெல்லாம் அவுத்து விட்டோன்னா சந்து சிரிச்ச பேர தேவ கோட்டையில சொல்லிவிட்டேன்.
வேற என்ன?
ஆமா ஆமாடி.
அப்படியா? அடியே உன்னோட எல்லாத்தையும் இழுத்து விட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்றேன்.
ஏய் என்ன
பட்டுக்கோட்டையிலே நோத்தா பருப்பு விக்கையிலே, பட்டுக்கோட்டையிலே நோத்தா பருப்பு விக்கையிலே, நாடும் இல்லாட்டி உங்க ஒப்ப நாரி பயிரானு ஓப்பா ஓ, நோத்தா ஓ, உங்க அண்ணன் ஓ, நீயும் ஓ.
ஓடி அப்படி அடி சொல்ற.
ஆமா.
தஞ்சாவூரிலே கோப்பேன் தட்டு வைக்கையிலே, தஞ்சாவூரிலே கோப்பேன் தட்டு வைக்கையிலே, நானும் இல்லாட்டியும் உங்க அம்மாளுக்கு ஒன் போர், உங்க அக்காளுக்கு டூ போர், உங்க அண்ணனுக்கு டூ போர், உன் குடும்பமே போர் குடும்பம். டி டுவெண்ட்டி போர்.
அடியே திரும்பவும் சொல்றேன், என்னை பத்தி மட்டும் பேசி என் குடும்பத்தை பத்தி இழுத்த மரியாதை கட்டு போயிரும் உனக்கு.
என்னடி பண்ணுவ? ஏய் உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
என்ன அப்படியா?
ஆமா.
வாடி இங்க பாப்போம்.
தேவகோட்டையிலே உங்க தேனு விக்கையிலே, தேவகோட்டையிலே உங்க அம்மா தேனு விக்கையிலே, நானும் இல்லாட்டியும் உங்க அம்மாவுக்கு ஓ, உங்க அப்பனுக்கு ஓ, உங்க அக்காளுக்கு ஓ, உன் தங்கச்சிக்கு ஓ ஓ ஓ ஓ ஓ.
அடி ஓ, இங்க பாரு, உருண்டை கெட்டைக்கு ஓசியில போனவளே, நீ ரொம்ப பேசாத, இங்க வந்து சேரு.
அடியே ஏண்டி அவ்வளவுதானா? முடியலை அடி. சரிடி போயிருவோமா?
முடியலடி, போயிடலவா?
நாளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சோம் நேக்கு எதுவும் இல்ல. என்னம்மா அப்படி பாக்குற? அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டால் என்ன சுட்டா விடும் வாங்கோ, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கோ. ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சோம் நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டால் என்ன சுட்டா விடும் ஆகும், அடக்கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்கும். நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.